ஹே காய்ஸ், Rajasthan ரைடோடைய ஃபைனல் ஊர் ஜெய்ப்பூர். டாட்டா டாட்டா டாட்டா. இங்கே பாருங்க, ஜெய்ப்பூர் மலைக்கோட்டைக்கு பக்கத்திலே இருக்கும். பக்கத்திலே ஒரு வீட்டில் இருக்கும். ஆமாம், நம்ம கேஆர்எஃப் வீடு கொடுத்தாங்களான்னாச்சுன்னா பாருங்கள், இந்த வீடு பாருங்கள், வீடை மட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. ஆனால் இது ஹாஸ்டல். இது வந்து ஐவேரி ஹாஸ்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்டலில் நம்ம செந்தில் அண்ணே நேற்று நைட்டு முன்னக்கூட்டியே வந்துட்டாப்புல, வந்து இதில் வந்து ரூம் போட்டாப்புல. அவர் போட்டதில் சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸ் உள்ள ஒரு ரூமு, ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எப்படி பாதுகாப்புனா, இங்கே தண்ணி தொட்டிக்கெல்லாம் இங்கே இது போட்டு வச்சுருக்காங்க, கம்பி வலை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா நமக்கு நல்ல தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களோட எண்ணம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து நம்ம குரங்கு வாலாக்கள் அதிகம். இந்த ஏசி ரூமு எல்லாத்தையுமே அவங்க கவர் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, இவ்வளோக்குள்ளே கவர் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களுடைய பார்க்கிங்கும் இந்தா இதில் இருக்குது. பார்க்கிங் இந்த பக்கம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அந்த பார்க்கிங்க்கு மேலேயும் கவர் பண்ணி இந்த கரண்ட் கம்பி வேலி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஃபுல் டே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஜெய்ப்பூரில் இருந்து நம்ம வந்து அப்படியே கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு தான் போக போகிறோம். எப்படிடா பார்சல் போட போறியான்னா, நெவர் நெவர் எவர் காயல் வந்து பார்சல் போடுறதாவது. குளிர் தான் ஜாஸ்தியாக பிச்சு எடுக்கு. எங்களுக்கு விடிய காலையில் வந்து ஒரு 7 மணியோ 5 6 மணியோ பார்த்தேன், 11 டிகிரி இருந்துச்சு. சோலி முடிஞ்சுதுடா, 11 டிகிரி. அது ஜெய்ப்பூரில் ஈரமான குளிராக இருக்குது. பகலில் வெயில் அடிக்குது, நைட்டு குளிருது. அதனால் இந்த இடத்துல உட்காந்து நாங்களாம் என்ஜாய் பண்ண முடியல. நைட்டு குளிர்ன உடனே உள்ளே போய் நல்லா பெட்ஷீட்டுக்குள்ளே படுத்துக்கிட்டோம் பார்த்துக்கிடுங்க. ஸோ ரொம்ப வளவலன்னு பேசாண்டா, வாங்க நேராக நம்ம வந்து ஜெய்ப்பூர் கோட்டையை நோக்கி போவோம்.
ஓகே கேஸ், கிளம்பியாச்சு. எங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ஐவரி அப்படிங்கிற இடத்துல வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இவ்வளோ பெரிய கோட்டைச்சோறுங்க. சேஃப்டினா சேஃப்டி, பக்கா சேஃப்டி. இது வரைக்கும் தங்கின ஹோட்டலில் இவ்வளோ சேஃப்டியான ஹோட்டல் நாங்கள் பார்க்கவே இல்லை. இங்கேருந்து 15 அடிக்கு கோட்டைச்சோறு இருக்குது. அதுக்கு மேலே இரும்பு வேலி ஒரு 3 அடிக்கு இருக்குது. 18 அடி கோதாலி எவனும் ஏறி குதிக்க முடியாது அந்த அளவுக்கு. அப்புறம் எல்லாமே இப்போ சென்சார்ஸ் டைப்புக்கு டோரு. அங்கேருந்து அவங்க ஓப்பன் பண்ணால் தான் இங்கே ஓப்பன் பண்ண முடியும். கண்டிப்பாக யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இது. பட் இருக்கிறது மட்டும் ஒரு தெரு மாதிரி இருக்குது. மலை தான் இது பாருங்க, இது பாரு மேலே மலை மாதிரி ஏறுது. மலையோட அடிவாரத்தில் இருக்குது பார்த்துடுங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்பல் இல்லாமல் ஓட்டுறேன். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்க, சப்பலே இல்லை, ஷூவும் இல்லை, சப்பலும் இல்லை. எனக்கு ஷூவை போடுறதுக்கு சாக்ஸ் எல்லாம் காலியாகி போச்சு. அதனால் போயிட்டு சப்பல் வாங்க போகணும் பார்த்துடுங்க. ஒரு 300 மீட்டரில் சப்பல் இருக்கான். ஏ என்ன கத்திரிக்காயாது? ஏ கேக் ஏ தாழ்வே. ஐயோ அப்பா, ஏ இது கத்தரிக்காய். இங்கே பாருங்க ஐயா, என்னோட கையை விட பெருசா இருக்கு. அங்கே பாருங்க, எம்புட்டு பெருசு, 1 கிலோ இருக்கு போல இருக்க. செம பெருசா தொங்குது. இது நீ கத்திரிக்காய் வச்சு ஒரு கல்யாணத்துக்கே நடத்திடலாம் போல இருக்க. பிரிஞ்சால் இது பேர் என்ன இங்கிலீஷ்ல எனக்கு தெரியலையே. ஐயோ செம்ம வெயிட்டு. அதில் இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சிருக்கான், என்னமோ ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்த மாதிரி. ஐ கத்திரிக்காய் தான் அப்படின்னா கேரட் அதுக்கு மேலே பெருசாக இருக்குங்க.
கேரட்டை பாருங்க, இது கேரட்டா இல்லை வேற என்னமாவா? என்ன சைஸாக இருக்கு? கேரட்டு தானோ? ஐயோ ஐயோ, மிளகா நம்ம ஊர் சைஸில் தான் இருக்குது. ஆனால் கேரட்டு இதெல்லாமே ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது? இன்னொரு கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய் தானே? ஏ இது அதை நம்ம வேற ஒன்று சொல்லுவாங்கல்ல, புடலங்காயா அது என்னவோ. இது வெள்ளரிக்காவும் நம்ம ஊர் சைஸ் தான் இருக்குது. உருளைக்கிழங்குலாம் நம்ம ஊர் சைஸ் தான். கத்திரிக்காய் மட்டும் என் சைஸ் பெருசாக இருக்குது. கத்திரிக்காய் சைஸை பாருங்க. வசீகரா சாப்பிட்ருக்குமா? வயாகரா வயாகரா சாப்பிட்ட கத்திரிக்காயாங்க, அதான் பெருசாக வந்திருக்குன்னு அண்ணையா சொல்கிறாரு. எவ்வளோ கொசும்பு உங்களுக்கு. ஆ சப்பல் சப்பல் சப்பல்னு பார்த்து வந்துக்கிட்டே இருக்கேன். ஒரு கடை கிடையாதுங்க சப்பல். நானும் அண்ணையாவும் கஷ்டப்பட்டு தெரு தெருவாக வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் இப்போ நான்வெஜ் சூப்பராக கிடைக்குது. சலூன் கடை, துணி கடை, ஹோட்டலு ஜே ஜேன்னு இருக்குது. ஆனால் சப்பல் கடை மட்டும் இல்லைங்க. ஹோட்டல், மளிகை கடை, மெடிக்கல் மூணுமே நான் இந்த ஏரியாவில் மஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடுங்க, பொருளை வாங்குங்க, சாப்பிடுங்க, மெடிக்கலில் போய் மாத்திரையை வாங்கி போடுங்க. அதேமாரி கறிக்கடை. எங்களுக்கு ஒரு செருப்பு வாங்குறக்கோ ஒரு ஷூ வாங்குறக்கோ ஒரு வழி இல்லைங்க. ஏய் பாத்திரா அசால்ட்டு தான். இவங்கெல்லாம் யாரும் யாரையும் திட்டுறதே கிடையாது. வேற சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அவன் வண்டியில் போய் முட்டுறான், சிரிச்சுட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் எங்களுக்கு ஜகஜம் ஐயா, வேலையை பார்த்துட்டு போயா, வேலையை பார்த்துட்டு போயான்ட்டு. அண்ணையா அவன் சொன்ன கடை ஊர் வந்துட்டா இல்லையா? ஃபுல்லாக ஹோட்டல் தானே. அங்கே பாருங்களேன், சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்கு. ரொட்டி ரொட்டி ரொட்டி. பழம் இருக்கு ஐயா உனங்களுக்கு? ஆ மீனா? மீன் வந்திருக்கா? ஐயோ மீன் காட்டிருக்கலாமே. ஜெய்ப்பூரில் மீனா? குஜராத்லேருந்து வருமோ? அங்கே தான் கடல் இருக்கு. ராஜஸ்தான் ஒரு செருப்பு கடை எங்கே இரு? பிரியாணி ஆகுது யாருக்கு இருக்க? பிரியாணி சட்டியில் பிரியாணி ஆகுதுல்ல? 120 ரூபா பிரியாணி. சமங்க. அடுப்பு கறிக்கு பிரியாணி, நம்ம அடுப்பு கறி பிரியாணி. பிரியாணியே ஓ சூப்பர். அது உருண்டை சட்டி பாருங்களேன், நம்மளாம் வந்து சதுர சட்டி வைப்போம்ல, நல்லா வேகம். என்ன நாலா பக்கமும் வேகம். கடைசியில் நம்ம செருப்பு கடை தெரியாது, ஊரை சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு வீட்டுக்கு போனதான் மிச்சமாக இருக்க போது பாருங்க. ஐயா துணி கடைகள் தான் இருக்குது. இல்லை ஒரு செருப்பு கடை இந்தா இருக்குது, இந்தா இருக்குது, இந்தா இருக்குது. ஐயா இது ஷூ மட்டும் தான் இருக்குது. சரி என்னத்தையா ஒரு சப்பலையாவது வாங்கிட்டு போவோம். கீழே கால் வைக்க முடியலங்க. ஆனால் துப்பி துப்பி வச்சிருக்கானுங்களா இங்கே பாருங்க. அந்த நின்ன இடத்துலேருந்தே அவன் துப்பி வச்சிருக்கான். அந்த துப்பி வச்சு சவச்சிக்கிட்டே இருக்கானா, துப்பி வச்சுட்டு இருக்கானா. நம்ம வா அது ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுங்க. ஃபோனை கைக்குள்ளே கரெக்டாக வச்சுக்கிடுங்க, அப்பிட்டு போயிட போகிறானுவா.
எப்பா ரொம்ப நேரம் கழிச்சு சப்பல் போய்
அதனால செப்பல் வாங்கியாச்சுங்க. அடிடாஸ் செப்பல், கம்பெனியா பிராண்டடா. அதனால் நாங்கள் கம்மி ரேட்டு கொடுக்குறோமா. இங்கே உருட்டுவாவை நாங்கள் உருட்டுறதை கேட்கணுன்னு 600 ரூவா சொன்னால் 500 ரூவா போட்டு விட்ருக்கு. அண்ணையா தான் பாவம் வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்கிறாப்புல.
வெளியூர்காரன்னு தெரிஞ்சு போச்சுல, நம்ம மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கல. ஆ 50 ரூபா குறைச்சான், 550 ரூபா சொன்னான். முதல்ல 600 ரூபா சொன்னால் 550 ரூபான்னா 500 ரூபா போடுறேன்னு சரி போடுன்னா. 3 கிலோமீட்டர் வந்துட்டாங்க. 3 கிலோமீட்டர் இந்த ஊருக்குள்ளே ஒன்றா என்ன கஷ்டம் தெரியுமா? ஆ எங்களை ஃபோர்ட்டுக்கு அடுத்ததாக போடுறதுக்கு வர சொல்லி லொக்கேஷன் போட்டிருக்காப்புல நம்ம செந்தில் அண்ணே. ஃபோர்ட்டுக்கு நாங்கள் போகிற லொக்கேஷன் மட்டும் பாருங்கள். அடடடடே, ஜோத்பூர் உதய்பூர்லாம் என்னங்க இங்கே கொண்டு வர்றவங்க. நாங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, அவங்க பெட்ரூம்குள்ளேயும் பூந்து ரோடு போவோம் போல இருக்கு. இவருக்கு நான் எவ்வளோ பொறுமையாக அழகாக போயிட்டுருக்கேன். அவன் ஒரு ஃபோனோட பாட்டுக்கு என்னை முந்தி போகிறான். டேய் இந்த சீனில் நான் தான்டா வரணும், நீ ஏன்டா வர? டேய் ஆ போயிட்டான். ஓ ஹார்ன் அடித்து முந்தி போகணுமோ? நான் பாட்டுக்கு அவன் பின்னாடியே போயிட்டுருக்கேன். இவங்க தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க வண்டி ஓட்ட. கோமாதா கோமாதாக்கா அக்கா நில்லுங்கக்கா நில்லுங்கக்கா. மக்களோடு மக்களாக கோமாதாக்கெல்லாம் வாழ்கிறாங்க. யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்காங்க போல இருக்கு. ஒரு அங்கங்கே ஒரு 10 அடிக்கு ஒரு கோமாதா நிற்கிறாங்களே. ஒவ்வொரு வீட்லேயும் சாப்பாடு தருவாங்களோ, அதுக்காக நிற்கிறாங்களோ. அது படா சைஸ் கோமாதாவாக இருக்கலாம். ஐயா கோமாதா தானே. இந்த அடுத்து இப்போ பேக்கை காட்டிகிட்டு இருக்காங்க. மேடம் கொஞ்சம் தள்ளிக்கிங்க. ஆமாம் என்ன ரூட்டு போட்டு வச்சிருக்காப்புல? இதுல பைக்கு போகுமா? மலைக்கு மேலே போகிறதுக்குதானா? அடே அடே சூப்பராக போகுதுடா. சாரி காய்ஸ், உங்கள் பெட்ரூம்குள்ளே எட்டி பார்க்கறதுக்கு கூகுள் இப்படி தான் கூப்பிட்டு வருது. கோமாதா வழியை அடைச்சி நிற்கிறீங்கள. இதில் எப்படி ஏறுறது? ஏறி இதான் மலை இருக்கு. இறங்காதாதுங்க, டக்குன்னு இறங்க புரியலையா? மவுண்டன் இப்படி தான் போகணுமா? டைரக்ட் உப்பர். ஓ நோ ப்ராப்ளம். என் வண்டி நோ. ஏ காலை மேலே வைங்க. ஹிமாலயனுங்க, ஹிமாலயன். நீங்கள் நல்லா கட்டிமாக பிடிச்சிக்கிடுங்க. யானை போகிற ரூட்டா இது? என்ன ஆடாதீங்க, தயவு செஞ்சு ஆடாதீங்க.
ஏ முத்து முத்தா எப்படி போகுது பாருங்க ரோடு. நமக்கு தப்பா சொல்லிட்டாங்களா ரூட்டை? இது வழியா ஒரு கார் வருது நிக்குது அதுல. எப்பா நீங்களும் இங்கிட்டு தான் போவீங்களா? இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கு. செமங்க செம, உண்மையில செம. அண்ணையா இருக்கீங்களா? பின்னாடி தானே இருக்கிய. என்னங்க கூகுள் கூட்டு வர்ற ரூட்டை அப்படியே ஜெய்ப்பூர் ஊரே தெரியுது. இன்னும் மேலே போயிட்டு தான் இருக்கு. பயலுலா பட்டை விட்டு அலையிறானுவான்.
அங்கே போயிடறாங்க, நம்ம போயிட்டாங்களா?
நம்ம ஆளுங்க மேலே போயிட்டு சொன்னாங்க, எந்த வழியாக போனாங்கன்னு தெரியலையா. இப்படி இப்படி தான் போகுது. நான் எங்கே பாருங்க, இப்படி எக்ஸ் எக்ஸாக தான் போகுது. போகிற வரைக்கும் அப்படித்தானா? எனக்கு நீங்கள் இருந்த உடனே ஒரு பயம் வருது. இல்லைன்னா அது பாட்டுக்கு போவேன். காடி பிரச்சனை இல்லையாடா, பசங்க நிறைய பேர் இருக்கானுங்க. ஃபஸ்ட் டைமில் மற்றவங்க வழக்கமாக வர்றவங்களுக்கு தெரியும். இவருங்க ஃபேமிலியாகவே கீழே இறங்குறாரு. வலிக்க விழுந்தா என்ன ஆகுன்ட்டுலாம் நினைக்கிறது இல்லை போல. சோழி முடித்தேன், கட் பண்ணியிருக்கணும். இப்படி வந்துட்டேன். ஃபேமிலியாகவே ஏறுறாங்கங்க. ஓகே, போயிடும் போயிடும் போயிடும். அட்வென்ச்சர் என்னையா அட்வென்ச்சர். மலை மேலே ஏறுறது எவ்வளோ அட்வென்ச்சராக இருக்குது பாருங்க. ஆனால் இறங்குறது தான் கஷ்டம். இல்லை கொஞ்சம் நிற்க வேண்டியதானே அதில். கஷ்டப்பட்டு ஏறி வரானே. பைக்கு போகிறக்கா கார் போகிறக்கான்னு தெரில, இப்படி போட்டு வச்சுருக்கானுங்க. மரண கிணறுல ஓட்டுற மாதிரி இருக்குங்க. அப்படியே உச்சியில் ஏறுது. ஒரு லைட்டாக இது பண்ணுறது அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது ஹிமாலயன் இருக்க போய் ஏன் கரும்புலையும் வந்துடும், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கரும்புலிக்கு. ஆனால் ஹிமாலயனுங்க போய் இன்னுமே டபுள்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் எவ்வளோ தூரம் தெரியலையே. ஒரு ரைடிங் கியர்ஸ் கிடையாது, ஹெல்மெட் மட்டும் போட்டிருக்கோம். கீழே விழுந்தா முட்டி கிட்டிலாம் பேந்துரும். இப்படியே பாதை போதா? எங்கே போகுது பாதை? போய் இப்படி போதா?
My friend ஆ தோ ஏக் இப்போ காசு கொடுங்கங்க. 20 இன்னும் 500 மீட்டர் இருக்குதான். இது வரைக்கும் இப்படி போன வந்தது இல்லைங்க நான். இருக்கு என்ன வேற வழியெல்லாம் இல்லை, நம்ம அட்வென்ச்சராக வந்திருக்கோம். இவ்வளோ கார் வந்திருக்கு பற்றிலாம், அது வேற ரூட்டில் வந்திருக்கு, நம்ம தான் தெரியாத நம்ம. ஐயோ ஐயோ, கூகுள் சில நேரம் நல்லது செய்யும், சில நேரம் கெட்டது செய்யும். இந்த வாட்டி எனக்கு நல்லது செஞ்சிச்சா கெட்டது செஞ்சானே தெரிலங்க. கார்லாம் வர்றதுக்கு ஒரு ரூட் இருக்குது, கார் வர்றதுக்கு நாங்கள் பைக்கு ரூட்டு ஒன்று போட்டு எவ்வளோ பிரச்சனையோட கஷ்டப்பட்டு இந்த பக்கம் வந்திருக்கோம் பாருங்க. நம்ம ரெண்டு கைஸ் ரெண்டு பேரும் எந்த வழியாக வந்தாங்கன்னு தெரில, கேட்டு பார்ப்போம். நம்ம அட்வென்ச்சர் அவங்க அனுபவிச்சாங்களா இல்லையான்னு தெரில. ஆ வந்திருக்கே மாட்டாங்க, என்ன அவங்க அப்படி சொல்லவே இல்லையா என்கிட்ட. நம்ம ஆளுங்களை பார்த்தாச்சு. மேலே ஏற்கனவே இதே அட்வென்ச்சர் அனுபவிச்சு வழியாக வந்திருக்காங்க. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்படி கொண்டு வந்து கூகுள் காட்டிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லஸ்ஸியும் ஒரு இதுவும் என்ன பிடிக்கணும் இதை. இப்போ வந்து டெல்லிக்கு வந்தாச்சு. டெல்லிக்கு பக்கத்தில் ஜெய்ப்பூரில் டெல்லி அப்பளம் நம்ம ஊரில் பொருட்காட்சியில் விற்பாங்கல்ல, அந்த அப்பளம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 20 ரூபா தான் ஒரு பாட்டிமா வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மைதா மாவு மாதிரி இருக்கும். என்னென்ன இங்கே வந்து நல்லா இருக்குது. இது வந்து வெறும் அரிசி மாவு மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் லஸ்ஸி கேட்டோம். நம்ம ஊரில் பிளாஸ்டிக்கோ இல்லைன்னா பேப்பர் டம்ளரில் போட்டு கொடுத்துருவாங்களா, இதுவுமே அவங்க வந்து மண் டம்ளரில் தான் கொடுக்குறாங்க. செம்ம ஜில்லுன்னு இருக்குது. இதை தொட்டாலே அப்படியே ஜில்லுன்னு இருக்குது. இதையுமே டீ டம்ளர் தூக்கி போடுறதுக்கே மனசு வராது, இவ்வளோ பெரிய டம்ளரை தூக்கி போடுறதுக்கா. இதில் ஒரு செடியே வச்சிடலாங்க. நல்லா அந்த இது என்னது அந்த பட்ரோஸ்லாம் வைக்கலாம். இந்த மாதிரி டம்ளர் கிடச்சிதுன்னா எவ்வளோண்ணா? 52? இந்தியன் சிட்டிசன் 52. போர்ட்லேயே வந்து வேக்ஸ் மியூசியம் இருக்காங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
இங்கேயா?
ஆமாம், இங்கே உள்ள வேக்ஸ் மியூசியம் இருக்கான்.
ராஜாக்கள்லாம் செஞ்சு வச்சிருப்பீங்களா?
ஆ, ராஜாக்கள்ல நடிகை நடிகையெல்லாம் இருப்பாங்க. ஜூஹி சாவ்லா, கத்ரினா கைஃப். என்ன ஐயா போயிட்டுருக்கே? சில்க் ஸ்மிதா குண்டான்னு கேட்குறீங்களோ? அதுக்கெல்லாம் கிடையாது.
எல்லாம் நல்ல குடும்பம் நடத்தி நல்லபடியாக செட்டில் ஆகிருக்கிறாங்க.
வா, இது வந்து ஒரே அது கோல்டு கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இது வேறு கலருங்க. இதோட கலரே வேறு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பரில். மேலே குட்டி குட்டியாக ஜன்னல் இருந்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது. யானை இங்கே வரைக்கும் வந்துடுங்க. அதுக்கேற்ற மாதிரி பாதை போட்டு விட்ருக்காங்க. நம்ம பைக்கில் வந்தோம்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாதை போட்டு விட்ருக்காங்க. கண்டிப்பாக யானை எல்லாமே இந்த யானை வழியாகவே இவங்க இங்கே மேலே வந்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த எலி பொந்துக்குள்ளே புலி போச்சுன்னா மாட்டிக்கிடும்ல, அந்த மாதிரி.
வேற ஏதாவது சொல்லுங்களேன், இன்னும் அற்புதமா இருக்கும்.
எப்படியா இவ்வளோண்டு பாதை இதில் போய் மாட்டிக்கிடாங்க.
ஆமா,
அதுக்கு வாசல் பாருங்க, ஜாயிண்ட்டு.
ஜெயிண்ட்.
அதுக்கும் ஒரு அலமாரி வச்சிருக்காங்க. அதுல இருந்து அப்படியே மேலே போகிறேன். சைடில் பூரா துப்பி வச்சிருக்காங்க. வடக்கன்ஸ் அநியாயம் இங்கே ஓவரா நடந்திருக்கு. நாங்கள் இதுக்கு மெழுகு சிலை பார்க்க தான் வந்தோம். போனஸாக இந்த கோட்டையும் பார்த்துட்டு வாங்கடா அப்படின்னாங்களா, பார்க்க வந்தா
கோட்டையிலே டவர்லாம் வச்சுருக்கிறானுங்க,
அந்த காலத்துல டவர் வச்சு யூஸ் பண்ணிருக்காங்க. இங்கே வேறுங்க, ஏ கில்லி படத்துல மேலே வர்ற இடம் மாதிரிலாம் இருக்கே.
மொபைல் டவர்.
ஒவ்வொருத்தரும் மொட்டை மேலே படத்துல போகல.
ஆனா வியூ செம்மையா இருக்குது.
வியூ செம்மையா இருக்கா, பார்க்கலாம். வாவ், அப்படியே மதுரை மாவட்டம் மேலே பத்து மாதிரி இருக்கு. இந்த இடம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
அண்ணையாவும் கஷ்டப்பட்டு வந்துட்டாப்லையா, சூப்பர். இது உண்மையில மேலே பார்க்கும்போது செட்டிநாடு வீட்டுடைய உப்பரில் இருந்தால் எப்படி இருக்கும், செட்டிநாடு அரண்மனை இருக்கு இல்லையா நம்ம காரைக்காலில். ஸோ அந்த இடத்துல மேலே இருந்து பார்த்தா ஒரு ஒரு கலைகள்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியே தான் இருக்குது. செம கொச்ச கொச்ச கொச்சேன்னு இருக்குங்க ஜெய்ப்பூர் மேலேருந்து பார்க்குறதுக்கு. இந்த கோட்டையை சுற்றி வீடுகள்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் கோட்டைக்கு அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்டு சிட்டி மாதிரி இருக்குது. இங்கே மட்டும்தான் ஒரு பிளானே இல்லாமல் லெஃப்ட் ரைட்டுன்னு திரும்பிக்கிட்டு மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர். ஏ உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக செஞ்சு வச்சிருக்காங்க.
என்ன மாதிரி யாரும் உள்ள வந்து ஓடக்கூடாது.
அந்த வழியாவது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இந்த வழி ரொம்ப டைட்டாக இருக்கே.
ஆனா மானங்கட்ட ராஜாவா இருப்பான் போல இருக்குது. கொஞ்சம் பெருசா வச்சு விட்டனாடா இருக்கு.
தண்ணி போறதுக்கெல்லாம் வச்சிருக்காங்க, பாதை ஒழுங்கா போட்டிருக்காங்களா? தண்ணி போறதுல துப்பி வச்சிருக்காங்க பாருங்க.
ரெட்டிஷா இருக்கு, ரெட் கலர்.
ஆ, ரெட் கலர் தண்ணி போகும் போல இருக்கு. பயலுல எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்கோ அங்கெல்லாம் துப்பி வச்சிருக்கானுங்க.
ஏன்னா இப்பதான் புரியுது ஏன் இந்த கோட்டையில வந்து இவனுங்க எல்லாம் ரெட் ரெட்டா போட்டு வச்சுக்கிறானுங்க.
ஆமா,
நான் துப்புனாலும் தெரியக்கூடாது, எல்லா இடமும் ரெட் ரெட்டா
துப்புனாலும் தெரியக்கூடாதுன்ட்டு. இல்ல நான் என்ன கேட்கேன், எங்கேயுமே துப்பா வழி இல்லைன்னா என்ன பண்ணுவானு, பக்கத்துல இருக்க அக்களை தூக்கி முக்கில துப்பி விடுவானுங்களோ?
வந்தாலும் பண்ணுவானுங்க, சொல்ல முடியாது.
அக்கில தூக்கி முக்கில துப்பி விடுவாங்க.
சுத்தி இங்கே வந்துட்டேனா?
அண்ணே அட பாவிகளா, இதான் வழி, இதான் வழி.
இந்த பக்கம் போக சொன்னாங்க, அங்கேயும் இதே மாதிரி இது பிளேஸ் இருந்துச்சு. வந்தேன், அதே எடுத்துக்கு வந்துட்டேன்.
மேஜிக் பங்களாவா இப்பது?
ஆமா, கீழே இறங்குனா எப்படி மேல வந்தேன்?
எப்படி அண்ணே குழப்பமா இருக்கா? பேய் பங்களாவா?
ஓ, இறங்கி நான் மறுபடியும் அங்கே ஏறினேன்.
அது தப்பு இல்ல.
ஓ, இது வழியா போயிட்டு அது வழியா வந்து
அப்ப அப்படியே வந்துருச்சு பக்கத்து வீட்டு வழியா.
ஒரே இடத்துல தேவையில்லாம அது போகல.
இங்க பாருங்க, எத்தனை இடத்துல படிக்கட்டு பாருங்க. இங்க ஒரு படிக்கட்டு வருது, அங்க ஒரு படிக்கட்டு போகுது, இங்க ஒரு படிக்கட்டு வருது, இங்க ஒரு படிக்கட்டு போகுது. அது அந்த வீட்டுக்கு, இது இந்த வீட்டுக்கு.
சுத்தி சுத்தி போகும்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வீடு கொடுத்துட்டான் போல இருக்கு. சில்லுன்னு இருக்குப்பா. இப்பதான் தரைக்கு வந்துட்டோமா? நான் தரதான். கைஸ், நாகர்கார் ஃபோர்ட்ல இருந்து ஜல்மகால் இறங்கும் போது அவ்வளோ அழகாக அருமையாக தெரியுதுங்க. இங்க பாருங்க, நல்ல ஒரு வேலி. அந்த வேலியில் நம்ம ஜெய்ப்பூர் சிட்டியே தெரியுது. ஜெய்ப்பூர் ஒரு கொஞ்சோண்டு பக்கம் தான் தெரியுது, அந்த பக்கம் நிறையா இருக்குன்னு வைங்களேன். நம்ம ஜல்மகால் அவ்வளோ அழகாக தெரியுது. அட்டாட்டாட்டாட்டாட்டாட்டே, நம்ம பக்கத்தில் போய் கஷ்டப்பட்டு பார்க்கணும் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம். பட் இங்கேயே அழகாக இருக்குதுங்க. ஆனால் பக்கத்தில் போகணும், அந்த பக்கம் போகிறதுக்கு நல்லா வியூ பாயிண்ட்லாம் நல்லா இருக்கும், அழகாக இருக்குது. ட்ரோன் ஷாட் போட்ட மாதிரி ஆயிடுச்சுல உங்களுக்கு இப்போ.
நான்வெஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டு எவ்வளோ நாள் ஆயிடுச்சுங்க. ஒரு ரேராக கிடைக்கும் எங்களுக்கு நான்வெஜ் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு நாங்கள் நெட்டில் தேடி, ஏன்னா ஜெய்ப்பூர் வந்து நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்குது. அதனால பார்க்கிங் வெளியே விட்டுட்டு எம்எம் கான் ஹோட்டல்னு கொஞ்சம் ஃபேமஸ் ஓல்டு ஹோட்டல், 1871ல கட்டின ஹோட்டலாம் அப்படிதானே போட்டுருந்துச்சு. 100 வருஷத்துக்கு மேலே இருக்கும் போல இருக்கு. ஸோ அந்த காலத்தில் ஹோட்டல் எங்கே இருந்துச்சுன்னு தெரில. அவங்க சொல்கிறத நம்பி நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம். எல்லா ஃபோட்டோலாம் பார்த்தா வெறித்தனமாக இருந்துச்சு. அதனால ஜெய்ப்பூரில் ஃபுட்டு ட்ரை பண்ண போகிறோம். அதான் முனியாண்டி விலாசே இங்கே இருக்குதுங்க, எம்எம் கான் ஹோட்டலில்.
டிராஃபிக்கை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
முனியாண்டி விலாசு, கொத்து பரோட்டா,
எதுக்கு டிராஃபிக்கை பார்த்தாலே நான் போகணுமாங்கிற மாதிரி இருக்கு.
ரொட்டி. ஐயோ, நான் நம்ம சாதா ரொட்டி சொல்லிட்டேன்னா இது என்ன பெருசு இருக்கு பாருங்க, எவ்வளோ திக்கு எவ்வளோ பெருசு. வடா தட்டை விட பெருசா இருக்குங்க. அதை சொல்லிட்டேங்க. தந்தூரி ஜாலி ஜாலியோ ஜிம்கானா. அதுக்கு என்ன 2-3 சட்னி சூப்பரா இருக்கு. இதை பார்க்கும்போது இவங்க எல்லாம் 3 பேரும் பிரியாணி சொல்லியிருக்காங்க. பிரியாணிக்காக வெயிட்டிங். தந்தூரி அல்டிமேட்டா இருக்குங்க. குறைஞ்சது 20 நாள் ஆயிட்டு நான் தந்தூரி சாப்பிட்டு. தந்தூரி அல்டிமேட்டா இருக்கு. இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாம்பிள் தான் வருது. சாம்பிள் பிரியாணி தான்.
எப்படி இருக்கு பிரியாணி? கிரேவி அல்டிமேட்டா இருக்குங்க. நம்ம ஊர் டேஸ்ட் அதே டேஸ்ட். நல்ல வேலை இவன் அள்ளி சாப்பிட்றதுக்கு ஸ்பூன்லாம் தனியா தரல, நீயே ஊத்தி கலந்து அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வெறி கொண்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான் அப்புறமே கான்டாக்ட் பண்றேன், கண்டினியூ பண்றேன்.
சாம்பிள் மட்டும்தான் இருக்கு.
செம்ம சாப்பாடுங்க ராஜஸ்தான் ஜெய்ப்பூர்ல. அண்ணன் மட்டும் முடிக்க முடியாம முடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. அவ்வளவு கஷ்டம். ஒரு மாசா ஒரு தண்ணி பாட்டில் காலியாகி செம்ம. நம்ம எங்க ஊர் சாப்பாடு தூத்துக்குடி ஒரு பரோட்டா கொடுக்குற சால்னா மாதிரியே இருந்துச்சுங்க. ஏன்னா ஆயில் ஓடுதுன்னா நாங்க வடிச்சு வச்சிருக்கோம். செம்ம தந்தூரி பிரியாணியும் நல்லா இருந்துச்சு. பட் குவான்டிட்டி மட்டும் கம்மியா இருந்துச்சு. 280 ரூபா பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஆனால் அளவு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. ஒருவேளை இந்த டப்பாவில் தட்டுறதுனால அளவு கம்மியாக தெரியுதான்னு தெரியல. ஸோ ஓவராலாக சாப்பாடு சூப்பருங்க. நல்லா இருந்துச்சானே? ஸோ நல்லா இருந்துச்சு. முடிச்சாச்சு. நைட்டும் இங்கே வரலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கோம். என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் கிட்டத்தட்ட எங்கள் ரூம்ல இருந்து இங்கே 7 கிலோமீட்டர் வரும். என்ன நடக்குன்னு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வயிற்றுக்குள்ள நல்லா தாங்க இருக்கும். சோம்பு சீரகம்லாம் பார்த்தேன். அதனால ஒர்த்தா இருக்கும், உடம்புக்கு செட் ஆகும்.
பில்லு நியாயமாக தாங்க வந்திருக்கு. நாங்கள் பாட்டுக்கு அடிச்சு மட்டன் பிரியாணி அது இதுன்னு 4 பேர் சாப்பிட்ருக்கோம். 1583 தான். கொஞ்சம் காஸ்ட்லி நினைச்சோம். பட் கணக்கு பண்ணால் கரெக்டாக தான் வருது. என்ன மினி கோர்மா நான் வச்ச மட்டன் மசாலா 350. நம்ம ஊர் சைஸ், நம்ம ஊரில் என்ன ரேட்டோ அதான் இருக்கு. ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. வாட்டர் பாட்டில் மட்டும் தான் 20 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி 20 ரூபா தான் போட்டிருக்காங்க.
ஜெய்ப்பூர் வந்தீங்கன்னா பாத்துக்கிடுங்க, எம்எம் கான் ஓல்டு எம்எம் கான் ஹோட்டல் இருக்கு. நம்ம அந்த ஜல்மகால் இருக்குல்ல, அது பக்கத்துல இருக்கு. ஸோ அதனால வந்தீங்கன்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து ட்ரை பண்ணுங்க. உண்மையிலே செம சூப்பரா இருந்துச்சு, வாசமாவும் இருந்துச்சு. நம்ம ஊர் சாப்பிட்ட அதே ஃபீல் வந்துச்சு. அதே எங்க ஊர்ல பரோட்டா சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. அவ்வளவுதான். முனியாண்டி விலாஸ் கொத்து பரோட்டா இங்க இருக்கு. அதுக்கு பேர் தான் எம்எம் கான் ஹோட்டல்.